வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். பாடசாலை நேரங்களில் கனிமங்களை கொண்டு செல்ல விதிக்கப்பட்ட தடை இடைநிறுத்தம். 260 உயிர் பறிபோன ஏர் இந்திய விமான விபத்து, போயிங் நிறுவனத்திற்கு வழக்கு. இனி விரிவான செய்திகள். பாடசாலை நேரங்களில் கனிமங்களை ஏற்றி செல்லும் டிப்பர் வாகனங்களின் இயக்கத்தை நிறுத்துவதற்காக அண்மையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் இடைநிறுத்தியுள்ளது. கட்டுமானத்துறை பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக பணியகத்தின் தலைவர் சமன் ஜெயசிங்க தெரிவித்தார். குளியாப்பிட்டி தும்மல சூரிய பல்லேவல பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற சிற்றூர்தி மணல் ஏற்றி செல்லும் டிப்பர் ரக வாகனத்துடன் கடந்த மாதம் 27ஆம் தேதி மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் 12 மற்றும் 13 வயது பாடசாலை மாணவிகளும் சிற்றூர்த்தியின் ஓட்டுநரும் உயிரிழந்தார். இந்த நிலையில் விபத்து ஏற்பட்டு சில நாட்களுக்கு பின்னர் பாடசாலை நேரங்களில் கனிமங்களை கொண்டு செல்வதை தடை செய்ய பணியகம் நடவடிக்கை எடுத்தது. அதன்படி காலை 6:30 மணி முதல் காலை 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் அந்த வாகனங்களின் இயக்கத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டு 10 நாட்களுக்குள் புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அந்த தீர்மானத்தை இடைநிறுத்த தீர்மானித்துள்ளது. 5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த 30 வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போதைய அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு காட்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். 260 பேரை பலிகொண்ட ஏர் இந்திய விபத்தில் இறந்த 4 பயணிகளின் குடும்பத்தினர் போயிங் நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர். போயிங் மற்றும் விமான பாகங்கள் உற்பத்தியாளரான கனிவெல்லவுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஜூன் மாதம் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து லண்டனில் உள்ள கேட்விக் விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த ஏர் இந்திய பயணிகள் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது.
விமானத்தில் இருந்த ஒருவரை தவிர மற்ற அனைவரும் விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் இருந்தவர்கள் உட்பட 260க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். விமானத்தில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாகவே இந்த விபத்து நிகழ்ந்ததாக கூறி விமானத்தின் தயாரிப்பாளரான போயிங் மற்றும் விமான பாகங்கள் தயாரிப்பாளரான கனிவெல் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.